நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே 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 நமோ நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சர்வதெய்வ சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணிய அரங்கரே போற்றி.
சர்வதெய்வ சர்வகுரு சூரிய சந்திர சுப்பிரமணிய அரங்கரே போற்றி.
முருகரே போற்றி.
முருகரே போற்றி.
திருவடி ஞானம் சிவமாக்க வைக்கும்.
திருவடி ஞானம் சுகமாக்க வைக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும்.
திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடார் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைக்குடி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி. ஓம் குரும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூளமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனார்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிணிநாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் வீர்முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலகீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனைக்கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் அசான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆஞ்சநேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணவன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிரி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் போகநாத கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாத மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்த முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள ஏகார சண்டிகேசர் வாக்கான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கபலமுனி காகுபந்தாரே திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர் கணங்களெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பறந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ சீடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க ஓணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாத அருள் புரியவும் மாதேவமாக மெலிதாகாத சிங்கமே வர வேண்டும் என்று அருகே மாங்குளம் குடி வாழும் அகத்தீசனே மௌன தேசிகநாதரே.
தேவரின்
ஓம் மகான் திருவடிகள் போற்றி.
அகத்திய
மகாரிஷி மகா என்றென்ற போது அஷ்ட சித்துகளை என்பார் ஒளி என்பார் அகத்தியரே காஷாய வேடம் என்பார். அப்போது சித்தர்களெல்லாம் கைகூடுவார்கள். அகத்தியரை நினைத்து மேல் செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார். அகத்தியர் தான் எந்திரத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சே.
கேட்பதெல்லாம்
தருகின்ற எனது தாயே, எனது தந்தையே, எனது தெய்வமே, தயவுடைய தயாபரமே, முருகா, என்னை காத்து ரட்சிக்க வேண்டும். உமது திருவடியை உருகி தியானித்து உனது அருளை பூரணமாக பெற்றிட அருள் செய்துங்கள் அரசே. கண்ணே, என் கண்மணியே, கணித நற்கனியே, கனிரசமே, கற்கண்டே, கற்பூர தீபமே, ஒளி விளக்கே, ஒளி சுடரே, உண்மை பொருளே, மெய்ஞான ஆனந்த வேதமே, வேத வித்தகரே, ஞானானந்த மெய்ப்பொருளே, முருகா, உன் திருவடியை பூசித்து ஆசி பெற அருள் செய்யுங்கள்.
வேதமே,
சொல்லான பேரானந்தம் அருள்கின்ற பெருந்தெய்வமே, ஞான திருவருளே, ஞான ஞானத்தின் விளக்கமே, ஞான வடிவமே, ஞான தலைவனே, முருகனும் தலைவனே, மோன முதல்வனே, முக்திக்கு வித்தான குருபரனே, குமரகுருவே, பாலகுருவே, சுவாமிநாதா, சிங்காரவேலா, தண்டாயுதபாணி தெய்வமே, செந்தில்நாதா, திருக்குமரா, உமைபாலா, சிவமைந்தா, சக்தி மைந்தா, சதாசிவமே சிவயோகியே, அன்பர் குறை தீர்க்கும் அருமருந்தே, இன்னல்களின் இனிய தெய்வமே, துன்பங்கள் போக்கின்ற எங்கள் தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரமே, பொற்பரமே, தண்ணீரில்லா தனிப்பெரும் தலைவனே, அகத்தியரின் ஆதி குருவே, சித்த சபை தலைவனே, ஞான சூரியனே, சோதி சுரூபனே, சுப்பிரமணிய தேவா, முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபியே, உமது திருவடியை பற்றி பூசித்து ஆசி பெற நீரே எமக்கு அருள் செய்து வேண்டும் ஐயா.
தற்பரமே,
என் அறிவுக்கு அறிவாய் விளங்குகின்ற அற்புதமே, என் உணர்வே, என் உணர்ச்சியே, எனது இன்பமே, ஈடிணையில்லா தலைவனே, உமது திருவடியை போற்றி பூசித்திட அருள் செய்யுங்கள் ஐயா.
கைகளால் செய்த பாவத்தையும்,
கைகளால் செய்த பாவத்தையும், சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி, என்னை காப்பாற்றும் முருகா.
சிந்தையால் செய்த பாவத்தையும், உடம்பால் செய்த பாவத்தையும், சொல்லால் செய்த பாவத்தையும், செயலால் செய்த பாவத்தையும், உயிர்கொலை செய்து புலாலுண்ணும் பாவத்தையும், எல்லா பாவங்களையும் நீக்கி, என்னை காப்பாற்றும் முருகா.
குருவென்ன அன்னமது கொடுப்போன் ஆசான் குணமான தந்தைத்தாய் அவனேயாகும். உருவான குலதெய்வம் அவனேயாகும். உருவென்றும் தோன்றாத பரமேயாகும். திருவான லட்சுமியும் அவனேயாகும். தேட்டமுள்ள பலருசியும் அவனேயாகும். தருவான தருக்களெல்லாம் அவனேயாகும். சதகோடி மந்திரமும் அவன்தான் பாரே. மகான் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா,
ஓம் முருகா, ஓம் முருகா,
ஓம் முருகா, ஓம் முருகா,
ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் அகத்தீசாய நம.
ஓம் முருகா, ஓம் முருகா. ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் முருகா, என் தாயே, என் தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, பார்வை பாரு தாயே, ஓரடி முதல் ஆறடி வரை, உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும்,
ஓம் முருகா, எனது தாயே, எனது தந்தையே, தயாபரனே, தேவாதி தேவா, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து, பார்வை பாரு தாயே, ஓரடி முதல் ஆறடி வரை, உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும், அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன் தாயே.
அடியேன் தொண்டு செய்ய, ஆசைப்படுகின்றேன் தாயே, அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள்செய் தாயே முருகா.
அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள்செய் தாயே.
கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவும் பரிபக்குவமும் தந்து அருள் செய் தாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஏழாம் படை வீட்டு முருகனுக்கு, ஆறுமுக அரங்கனுக்கு, முழுமை ஞானமலரும் தேசிகனுக்கு, ஆறுமுக அரங்கமகா தேசிகனுக்கு, அகில மாற்றம் தரும் குரு ராசானுக்கு, ஆறுமுக அண்ணலுக்கு, கும்பம் குலம் காத்த தலைவனுக்கு, முருகனாய் வந்த வள்ளலுக்கு, மூலவராய் மூர்த்தியாய் வாழும் அரங்கனுக்கு, துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
அரகரா அரகரா. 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 துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் விரைவில் எழுந்து நடந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு தாருங்கள் தாயே முருகா.
ஓம் சிங் வங் வசி வசி.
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 ஓம் முருகா.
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 இந்த பாவியையும் ஒரு பொருட்டாக மதித்து அருள் செய்யும் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
இந்த பாவியையும் ஒரு பொருட்டாக மதித்து அருள் செய்யும் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் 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 அகத்தீசாய நம.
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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய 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 நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே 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 நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே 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 நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ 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 நம.
சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்க தமரர் மடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்க தமரர் மடிபேண. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பசுத்தொடு ரசித்தல்வது ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பசுத்தொடு ரசித்தல்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கற்குட நடுக்க கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கற்குட நடுக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடையன ஓத. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடையன ஓத. கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை. கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முது கூகை. கொட்புற்றல நட்பற்றான உரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல் பெருமாளே. கொத்து புற்றல நட்பற்றான உரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே பெருமாளே.
ஓம் சரவணபவ.
ஓம் சரவணபவ.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா. சண்முகநாதா. அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சத்குருநாதா ச- சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி.
சத்குருநாதா. சண்முகநாதா. அருட்பெரும் ஜோதி.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிதம்பர. ராமலிங்காய. பரபிரமணே நம.
சிவய சிவ.
சிவய சிவ.
சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிதம்பர. ராமலிங்காய. பிரம்மணே நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய அகத்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய நந்தீசாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய திருமூல தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய கருவூர் தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய பதஞ்சலி தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய ராமலிங்க தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசகர் தேவாய நம.
சிவாய மாணிக்க வாசக தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்தர் தேவாய நம.
சிவாய திருஞான சம்பந்த தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய திருநாவுக்கரசர் தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய சுந்தரமூர்த்தி தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய இடைக்காடர் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய ஔவையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய காரைக்கால் அம்மையார் தேவாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சிவாய ஆறுமுக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக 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 சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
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 ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அருள் செய் தாயே அரங்கா. அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் செய் தாயே அரங்கா.
அரங்கா அடிமையை ஆட்கொண்டு வழி நடத்துங்கள் தாயே அரங்கா.
அரங்கா, அடிமையை ஆட்கொண்டு வழிநடத்துங்கள் தாயே அரங்கா.
நாட்டில் பருவமழை பெஞ்சு நாடு செழிக்கவும் நல்லாட்சி மலரவும் எல்லாரும் இந்த பூஜையில் வேண்டிக்கிறோம். எல்லா மக்களும் இன்புற்று வாழ்கிறதுக்கும் நல்லா வேண்டிக்கிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. வாழ்கவே வாழ்க நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலர்பொத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தான் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.